வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் erode மாவட்டம் சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கலப்பின மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு அதிகமாக வரும். இந்த சந்தை வந்து வெள்ளிக்கிழமை காலை 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 1 மணி மட்டும் நடக்கும். மாடுகள் வரத்தை பொறுத்து டைமிங் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஈரோட்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்னத்தூர் வழியா வந்தோம்னா குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு வளர்ப்பு கிடாரிகள் விற்பனை விலை நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம். எடுத்தோடனே நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடு, அதாவது பெங்களூர் சிந்தாமணி ஏரியால வர்ற சட்டக்கன்றுகள் தான் அதிகமாக வரத்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் 20 லிட்டர் தலையீட்டுல பால் கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொண்ட பால் கறவை திறன் அதிகம் கொண்ட மாடுகள். ஓகே, இந்த பதிவு வந்து உள்ள போய் பார்த்துடலாம் இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பதிவை பார்க்குற நண்பர்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. முடிஞ்சா விவசாயிகளுக்கும் வேளாண் தொழிலாளர்களுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல் இது. ஓகே, இன்னைக்கு அப்படியே உள்ள பதிவுக்கு போயிருவோம். விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்ப்போம். கண்ணு ஜம்முன்னு இருக்கு, அருமையான கண்ணு. பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே அந்த இருந்து வந்துடலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம் விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது.
ஹே.
நல்லா மொட்டை மாடு நிறைய கொண்டாந்துருக்காங்க. கருப்பு சட்டையில சேர்றது ஹெச்எஃப் ஜெர்சின்னு எல்லாம் மிக்சிங் இருக்கு. ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை தான் எப்படி போகுது?
23 மாதிரி இருக்குண்ணா.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க ஐயா?
Welcome to Tamilsingam channel.
ஆனால் 35 ரூபாய்க்கு மேலே தான்.
30 ரூபாய்க்கு மேலதான். டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல. இந்த செவல சட்டை என்ன ரேட்டு வருங்க?
அது 35 ரூபா வரும்ண்ணா.
ஏங்க ஏங்க அது சொன்னீங்கன்னா அங்கேயே எடுத்துடலாம். இது என்ன ரேட்னா ஒரு செவல சட்டை?
35 ரூபா வரும்ண்ணா.
35. இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் ஓரளவுக்கு நார்மலா தான் இருக்க மாட்டிருக்குங்க.
ஒன்றும் விற்கல இது வரைக்கும்.
இன்னும் விற்கல. இந்த 2 வாரமாவே விற்பனை ரொம்ப டல்லா போகுது.
ரொம்ப டல் டல் டல்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படி இது பாத்தீங்கன்னா கருப்பு பிளஸ் செவலை சட்டை கண்ணு மொட்டை மாடு ஜம்முன்னு இருக்கு. மாட்டுக்காரர் கொஞ்சம் பிஸியா பேசிட்டு இருக்கிறாரு. இது என்ன விலை வரும்? பல்லுனா
வீடியோ.
ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறது 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல மாடு, அருமையான மாடு. சரிண்ணா, அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு சட்டை கன்றுகள் வரத்து வந்து நிறையாவே இருக்கு. விற்பனை வந்து போன வாரம் மாதிரி இந்த வாரம் கொஞ்சம் மந்த மந்த போக மாட்டிருக்கு. அப்படியே பரிசையா பார்த்துருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு பரவாயில்லண்ணா.
இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
பரவாயில்ல அண்ணா. இன்னைக்கு ஒரு 10 கொண்டு வந்தேங்க. ஒரு 2 தான் கையில் நிற்கிது இப்போ. எல்லாம் கொடுத்தாச்சு.
இந்த ரெண்டு தான். இன்னைக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல விற்பனை.
பரவாயில்லைங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்னா வருது
அண்ணா இது நான் 40 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
இந்த கருப்பு சட்டை?
இந்த கருப்பு பல் போடல. அதே கொஞ்சம் முன்ன பண்ண பக்கத்தில் வந்தாங்கன்னா அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
எத்தனை ஒரு 2 வருஷம் கண்ணு இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா, ஒரு 1.75 வருஷம் இருக்குங்க. 2 வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும்.
சரி ஓகே. அந்த பேட்ச் இருக்கிற ஐட்டங்க பேட்ச் ஜம்முன்னு இருக்குது.
அண்ணா இது 44 ரூபா சொல்லுதுண்ணா.
44, 2 பல் தரோம்.
ஆமாங்க, 2 பல்லு. ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு டெஸ்ட் மாடு ஏதாச்சும் கொண்டாந்தீங்களா?
அண்ணா டெஸ்ட் மாடு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லைங்கண்ணா.
இன்னைக்கு இல்லை. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அண்ணா இங்கே சந்தைக்கு வந்தால் போதுங்கண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கு இங்கே வந்தாவே இங்கே இருப்போம்.
இங்க இருப்பீங்க. காலையில் நேரத்தில் வர்றது பெஸ்ட்டுங்களா இல்லை ஒரு 9 மணி 10 மணிக்கு வர்றது பெஸ்ட்டா?
அண்ணா காலையில் நேரத்துலையும் வரல, நேரத்தில் வந்தால் நல்லா ஏன்னா முதல்ல வாங்கி கட்டி வச்சுக்கலாம்.
சரி,
அப்புறம் பால் மாடுக்குன்னு வேணும்னா ஒரு 11 மணிக்கு வந்தாங்கன்னா நல்லா பால் மாடுல நிறைய வரும்.
11 மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். சரி ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா.
இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற கன்றுகள். நல்லா பெரிய கன்று. இது என்ன விலை முடிஞ்சுதா? என்ன வத்தக்கரவையா?
அண்ணா கெடாரிங்கண்ணா.
கெடாரி நல்ல பெரிய மாடா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்டுக்கு நான் வாங்கினீங்க?
அண்ணா 45 ரூபா சொன்னாங்கண்ணா, 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்கண்ணா.
35க்கு.
ஆமாங்க.
35 ரூபாய்க்கு ரேட் பரவாயில்லையே. இது வந்து பல்லு எத்தனை பல் தரத்துலலாம் இருக்கு?
பல்லு 4 பல்லுங்க.
4 பல் தரம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சீனாபுரத்தில் வந்தால் வாங்கிக்கலாங்க. நல்லா கெச்சப் கெடாரியில் வாங்கிக்கலாங்க.
நீங்க இன்னைக்கு எத்தனை மாடுகள் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு நான் ஒரு 8 ரூபாய் வாங்கி கொடுத்தேங்கண்ணா.
8 உருப்படி.
ஆ
சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இங்க வந்தா வாங்கி தர்றதுக்கு.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க, வாங்கி தரேங்கண்ணா.
இது வந்து எத்தனை ரூபா சொல்லி எத்தனை ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்துருக்கீங்க?
நான் 45 ரூபா சொன்னேங்கண்ணா, 35 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேங்க.
யாரு இவருக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க, அவருக்கு வாங்கி.
சரி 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 ஓகே. இந்த நம்பர் சொல்லிருங்க கான்டாக்ட் பண்றதுக்கு.
75ங்கண்ணா, 98ங்க, 75ங்கண்ணா, 41 61ங்கண்ணா.
ம் சரி ஓகேண்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா ஜெர்சிலே மொட்டை மாடு கொண்டாந்துருக்காங்க, கொம்போடையும் கொண்டாந்துருக்காங்க.
32 சொல்லுங்க, 30 கொடுங்க.
32 ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளவு மாட்டை பார்த்துட்டு அவர் அப்படியே போயிட்டு அழகு காம்பு அழகா ஃபுல்லா இருக்கு. கருப்பு மொட்டை மாடு.
இது என்ன ரேட்னா வரும்?
ஒரே நிமிஷம் இருங்க, பாட்டு பாரு பிச்சு வந்துடுறோம் வந்து
பார்த்துட்டு இருக்காங்களா? சரி ஓகே, மாடு பார்த்துட்டு இருக்காங்க.
47 ரூபா சொல்றேன்.
47. இந்த மாடு வந்து 47 ரேஞ்ச் சொல்றாங்க. பேசுனா 40 ரேஞ்சுக்கு முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். சந்தையை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா சொல்ற விலைக்கு யாரும் வாங்க மாட்டாங்க. பேரம் பேசி வாங்குறது அவங்கவுங்க திறமை தான். அதே மாதிரி மாடு தெளிவா பார்த்து வாங்குறது அவங்கவுங்க காலத்து தான். இது எல்லாமே சட்டையில சேர்ற கன்றுகள், ஹெச்எஃப் ஜெர்சின்னு எல்லாமே கருப்பு சட்டை செவல சட்டைன்னு ஜம்முன்னு பேக் பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் கிடாரிகள் வேணாலும் உங்களுக்கு சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். வியாபாரத்துக்காக கொஞ்சம் சூடு பிடிக்க மாட்டேங்குது, மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு யாரு.
ஆமா
ஜெர்சி கிடாரி.
ஆமா, ஏன் ஏதாவது பிடிச்சிங்களா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து தான் கொண்டு வரேங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
ஆமாங்க.
ஜெர்சி எத்தனை பல் தரதுலாம் இருக்குது?
இது என்ன பல்லு போடலி?
இன்னும் பல்லு போடல. ஒரு 2 வருஷம் கண்ணு இருக்குமா?
2 வருஷம் இருக்கு, 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் இருக்கும்.
ஏறாது.
பல் போடாத கடாரி, நல்ல செவல ஜெர்சியில சேர்றது, நெட்டு நீளமான கடாரி. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
29 ரூபா சொன்னாங்க.
29 சொல்றீங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
எப்படிது ஒரு 10 ரூபாய் இருக்குது.
10 உருப்படி இருக்கு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே தாங்க மொடக்குறிச்சி.
முடக்குறிச்சி.
ஆமாங்க, ஈரோடு போகுது.
இங்க ஈரோட்டு பக்கத்துல. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா, இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்பர் தரேன்.
சொல்லுங்க.
890 322 12 71.
உங்க பேருங்க?
பழனிசாமி.
பழனிசாமி. சரி ஓகே. இதுலயே பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சியில சேர்ற பொடி கன்றுகள். இன்னைக்கு என்ன வேலையில இருந்து வரணும்?
அங்க இது என்ன அங்கே போனோம்.
அதுல போயிருந்தா அப்படிங்கிறீங்களா?
இல்லை, நமக்கு அதெல்லாம் நானே கிணறு.
சரி ஓகே. அண்ணா வந்து பேசல, அவங்க குரூப் தான் இது ஒண்ணு. மாடு பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம். இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் மட்டும் சொல்லிருங்க.
பேசவே முடியல.
பேசவே முடியல, இல்ல ரொம்ப டல்லாயிருச்சாட்டு வியாபாரம். ஓகே, இவங்க பேசுற கண்டிஷன்லயும் இல்ல. இன்னைக்கு அந்த போயிடுவோம். அந்த கிடாரி வந்து 16,500 ரேஞ்சுக்கு முடிச்சிருக்காங்க. மும்முரமா வியாபாரம் மோதிக்கிட்டு இருக்கு. 16,500 ரேஞ்சுக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே போயிடலாம்.
அப்படியே பொடிக்கன்றது பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. ஓரளவுக்கு ஏகதேசம் அண்ணா விற்பனை முடிச்சுட்டு மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தம்பி, இது வீடியோ எடுத்துக்கலாமா? இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 6 வந்துச்சுங்க. ஒன்று வித்தாச்சுங்க, 5 இருக்குதுங்க.
ஒண்ணுதான் சேல் ஆயிருக்கு, மீதி எல்லாமே அப்படியே ஸ்டாக் ஆயிருச்சு.
ஒன்று தான் சேல் ஆயிருக்கு. ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருமா?
ஸ்டார்டிங்கு உங்களுக்கு ஒரு 12, 13ங்க. அப்புறம் அதெல்லாம் ஒரு 20 ரூபா ரேஞ்சுங்க.
அந்த பெருசு அதுல எத்தனை ஒரு 1.5 வருஷம் கிடாரி இருக்குமா?
பெருசு 1.5 வருஷம் கிடாரிங்க.
இதெல்லாம் ஒரு 8 மாசம் இல்லைன்னா 10 மாசத்துக்குள்ள இருக்கும்.
இது 10 மாதம் இருக்குங்க.
இதெல்லாம் ஒரு 12, 13 ரேஞ்ச் சொல்றீங்க.
12, 13.
அந்த பொடிக்கன்று ஒண்ணு இருக்கு, அது
அது ஒரு 10 ரூபா 9 ரூபா வந்தாலும் கொடுத்துர்லாங்க.
9 வந்தாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாங்க.
நீங்க இங்க அன்னூர்ல இருந்து வர்றீங்களா?
அன்னூர்லேருந்து வரோங்க.
இன்னைக்கு மாடு கண்ணுக்குட்டி கம்மியா தான் கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு.
இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் டல் ஆயிருச்சுங்க, வெயில் ஆயிருச்சுங்க.
வெயில் காலம் கட்டி விற்பனை கொஞ்சம் மந்தமா போகுது.
ஆமாங்க, கம்மி. ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் கிடாரிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
88 38 54 52 05ங்க.
பேருங்க?
சந்தோஷ்குமாருங்க, அன்னூருங்க.
அன்னூர். சரி, ஓகே. இந்த கிடாரி வந்து விற்பனை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வாங்கியிருக்கா?
ஆ வாங்கிருக்கு.
என்ன விலைக்கு வாங்குனீங்க?
என் காதில் மாட்டிக்கிறதா?
இல்ல அப்படியே சும்மா பேசுங்க. என்ன விலைக்கு வாங்குனீங்களா அந்த கிடாரி?
கிடாரி 19,000.
எத்தனை ரூபா சொன்னாங்க, எத்தனை ரூபாய்க்கு முடிச்சீங்க?
25 ரூபா சொன்னாங்க. 19 ரூபாய்க்கு வாங்கினோம்.
நீங்க எங்க இருந்து வரீங்களா?
நாங்கள் பழனி.
பழனியில இருந்து வரீங்களா?
ஆமாம்.
டேங்கப்பா.
ம்
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படி? பரவாயில்லையா?
பரவாயில்ல, நல்லா குட்டிங்க.
நல்லா இருக்கு.
ம் 4 கன்று வாங்கியிருக்கிறோம்.
எத்தனை கண்ணுகள் வாங்கிருக்கீங்க இன்னைக்கு? 4 கண்ணு.
ம் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே அங்க கட்டிட்டீங்களா? பாக்கலாங்களா என்னென்ன ரேட்டுக்கு வாங்குனீங்கன்னு?
ஆ பார்க்கலாம். ம்
சரி வாங்க. ஆனா எத்தனை மாடுகள்ண்ணா கிடாரி?
கிடாரி 4 கிடாரிண்ணா.
4 கிடாரி. இது எல்லாமேங்களா?
இது 2, அந்த அங்கே ரெண்டு பெருசு 2 இருக்குது.
அங்க பெருசு 2 இருக்கு.
அங்கே இருக்குது.
சரி சரிங்க.
ம்
இது வந்து விலை பார்த்துட்டோம். இந்த கிடாரி என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆ இந்த கிடாரி 22 ரூபா சொல்லி 17 ரூபாய்க்கு முடித்தோம்.
17க்கு. இது எத்தனை மாசம் கிடாரி இருக்குங்க?
ஆமாம். இது என்ன ஒரு 13 மாதம் இருக்குது.
13 மாசம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
சரி சரிங்க. அப்படியே அதுவும் பாத்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம் வாங்க. என்ன இங்கே வாங்க, பிடிங்க மாட்டுக்கண்ணு.
இந்த ரெண்டு பேரு
2 பேரும் சேர்த்துக்கலாம்.
இந்த ரெண்டு கிடாரி பெருசு வாங்கியிருக்கீங்க. இது வந்து
2 பல்லுண்ணா, அது 2 பல்லு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாம்.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 40,000 ரூபாய்ங்க.
40 ரூபா.
ஆமாங்க.
அதுங்க அது மொட்டை மாடு.
அது 42,000ங்க. ஆமாம்
இப்போ இது எப்படிங்க வாங்கி கொண்டு போய் வளர்த்தி சனம் பண்ணி விற்கிற மாதிரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது போக வேற மாடுகள் இருக்குங்களா உங்ககிட்ட?
மாடு இருக்கு.
மாடு இருக்கு.
ம் விவசாயி.
நீங்க விவசாயி. சரி, இப்போ வாங்கி கொண்டு போய் எப்படி சனம் பண்ணி விற்கும் போது லாபமா இல்ல பால் கறந்து விற்கிறதுல லாபங்களா?
சென்னையிலே விற்றுருவோம்.
சென்னையிலே வித்துருவீங்க, அதோட பிரச்சனை முடிஞ்சுது.
ம், ஆமாம்,
அடுத்து கண்ணு பார்த்து வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான்.
சரி, உங்க பேருண்ணா?
ராஜாமணி.
அவர் ஐயா பேருங்க?
ஐயா வேறு சுப்பிரமணி.
சுப்பிரமணி.
ம்,
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. நல்லா பண்ணுங்க. பழனியில எந்த ஏரியா?
தொப்பம்பட்டி.
தொப்பம்பட்டிங்களா?
ம், ஆமாம்.
ஃபேமஸான ஏரியா. இப்போ அங்க தேர் திருவிழா நடக்குதுங்களா?
தெத்துல நடக்குது.
இந்த வருஷம் எப்போ வருதுங்க?
ஆடி மாதம். ஆடி நோம்பு.
ஆடி மாசம், அடுத்த ஆடியில. சரி, ஓகே, கண்டிப்பா வர்றேங்க.
வாங்க வாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.